தெலுங்கு திரைப்பட உலகில் பல திரைப்படங்களை தயாரித்தும் மிக பிரபலமான தயாரிப்பாளரான ராமோஜிராவ் இன்று மரணமடைந்தார். அவருக்கு தற்போது எண்பத்தி ஏழு வயதாகிறது. அவர் மிகவும் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ராமோஜிராவ் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி ஆந்திராவில் உள்ள கிருஷ்ணா மாவட்டத்தில் உள்ள பெடப்பருபுடியில் விவசாய குடும்பத்தில் சாதாரணமாக ஏழ்மையான நிலையில் தான் பிறந்தார். அதன்பின் பத்திரிகை உலகில் ஒரு பத்திரிகையாளராக பயணித்தார். பிறகு சொந்தமாக ஈநாடு பத்திரிகை துவங்கினார். அதன்பின் திரைப்பட தொழிலும் விநியோகம், விநியோகஸ்தர், தயாரிப்பாளர் என்று மாறி ஈநாடு பத்திரிகை, ஈடிவி நெட்வொர்க் மற்றும் பட தயாரிப்பு நிறுவனங்களை நடத்தி வந்தார் ராமோஜிராவ். ராமோஜிராவ் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசால் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒன்றிய அரசால் பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டுள்ளது. அவர் சமீபத்தில் கடந்த ஜூன் அஞ்சாம் தேதி உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதய பிரச்சனையில் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்ட ராமோஜிராவ் மருத்துவர்கள் தொடர்ந்து சிகிச்சை அளித்தும் பலனின்றி காலமானார். மிக எளிமையான குடும்பத்தில் பிறந்த ராமோஜிராவ் ஈநாடு பத்திரிகை தொடங்கிய பின் அதன் பின் மிகப்பெரிய தொழிலதிபராக விஸ்வரூபம் எடுத்தார். Margadarsi chit fund, Ramadevi public school, Priya foods, Kalanjali, hotel Dolphin group போன்றவர்களை நிர்வகித்து வந்தார். இவர் ஆசியாவின் மிகப்பெரிய ஃபிலிம் சிட்டியான திரைப்பட நகரான ராமோஜிராவ் திரைப்பட நகருக்கு உரிமையாளராக மாறி உலகம் முழுவதும் புகழ்பெற்றார். தெ- தென்னிந்திய திரையுலகில் மிக பிரமாண்டமான திரைப்பட நகரமாக ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஹைதராபாத் புறநகர் பகுதியில் அமைந்தது. சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ள உலகின் மிகப்பெரிய திரைப்பட நகரம் ஃபிலிம் சிட்டியாக நகர்து ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டி. பிரம்மாண்டமான அரங்குகள், நட்சத்திர ஓட்டல்கள் மற்றும் தொழில்நுட்ப வசதிகள் என்று பல வசதிகளும் நிறைந்தது. உள்ளே தீம் பார்க்கு, நட்சத்திர ஓட்டல், பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கிறது. ஒரே நேரத்தில் பதினைந்து திரைப்படங்களை தயாரிக்கும் அளவுக்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்கு திரைக்கதையுடன் வந்து மிக பிரம்மாண்டமான படத்தை எடுத்துக்கொண்டு செல்லலாம் என்று ராமோஜிராவ் அடிக்கடி கூறுவார். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தின் நகர் மிகப்பெரிய தொழில்நுட்ப திரைப்பட பூங்காவாக அமைந்துள்ளது. இங்கு இந்திய திரையுலகத்தின் பல்வேறு மொழி படங்களும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. பாகுபலி, கேஜிஎஃப், ஆர்ஆர்ஆர் போன்ற திரைப்படங்கள் இங்கு தான் தயாரிக்கப்பட்டன. இந்த திரைப்பட நகர் துவக்கப்பட்ட பின்னால் சென்னையிலும் மும்பையிலும் உள்ள பல ஸ்டுடியோக்கள் தங்களுடைய மூடுவிழாவை கண்டன. அனைத்தையும் ஒருங்கே இந்தியா முழுக்க இருந்து ராமோஜிராவ் திரைப்பட நகருக்கு அனைத்து தயாரிப்பாளர்களும் நடிகர்களும் வந்து சென்று மிகப்பெரிய படைப்புகளை தயாரித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ராமோஜிராவ் திரைப்பட உலகத்தில் சாதித்தது மட்டுமன்றி செய்தித்தாள் ஊடகத்துறையிலும் மிக பிரபலமாக சாதித்திருக்கிறார். மேலும் அரசியல் தலைவர்கள் பலர் அவருடைய நண்பர்களாக இருந்தார்கள். அரசியல் நகர்வுகளையும் ராமோஜிராவ் சிறப்பாக செய்து தனக்கென தனி இடத்தை பிடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.